அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி நூல் விடைகளில் பருவம் ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் அளவைகள் இரண்டு பாடத்திற்கான விடைகள் இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? கொடிக்கயிற்றில் அமர்ந்திருக்கும் முதல் பறவைக்கும் மூன்றாம் பறவைக்கும் இடைப்பட்ட தூரத்தை காண்க. இங்கே இதுக்கும் இதுக்கும் இடைப்பட்ட தூரத்தை கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டையும் கூட்டணும். சரிங்களா? அப்போ இதை இங்கே எடுத்துறது சரி, இதை இங்கே எடுத்து சொல்லி அவங்களே கூட்ட சொல்லி கொடுத்துருக்காங்க. அது எப்படி கூட்டணும் அப்படின்னா, இங்கே ரெண்டு மீட்டர் முப்பது சென்டிமீட்டர் எழுதி, இங்கே நாலு மீட்டர், இங்கே அறுபது சென்டிமீட்டர் எழுதி, அப்புறம் இந்த ரெண்டையும் கூட்டணும். முப்பது ஜீரோ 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 மூணு ஆறு ஒம்பது ரெண்டு நாலு ஆறு அப்படின்னு சொல்லி கூட்டி போடணும். இந்த இடத்துல கூட்ட முடியாதவங்க ரஃப் நோட் எழுதி கூட கூட்ட சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ இங்கே என்ன பண்ணணும், ஒன்று எண்பதுன்னு எழுதணும், இங்கே அஞ்சு பத்துன்னு எழுதணும். கூட்டினா ஜீரோ எட்டு ஒன்று ஒம்பது அஞ்சு ஒன்று ஆறு அந்த மாதிரி இங்கே எழுதித்தான் கூட்டி போட முடியும். எழுதி கூட்ட சொல்லணும். அடுத்து அதே மாதிரியே தான் கொடிக்கேட்டில் வந்திருக்கும் முதல் பறவைக்கும் மூன்றாம் பறவைக்கும் அதே மாதிரி இதற்கும் இதற்கும் இடைப்பட்ட தூரம் இங்கே வந்து பத்து மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர், அடுத்து பதினாலு இருபத்தி ஏழுன்னு கொடுத்துருக்காங்க. ஏழு அஞ்சு ரெண்டு ஏழு, இங்கே நாலு ஒன்று ஒன்று ரெண்டு அந்த மாதிரி எழுதி கூட்டணும். அதே மாதிரி இந்த கணக்கு தான் இந்த இடத்துல எழுதி இது ரெண்டையும் மாணவர்களை நம்ம கூட்டி போட சொல்லலாம். இல்லைன்னா ரஃப் நோட்டில் எழுதி கூட்டி பார்த்து அதனுடைய விடையும் எழுதி சொல்லலாம். அடுத்து அவங்களே அந்த டேப்லெட் காலம் மாதிரி போட்டு அது கூட்டுறதுக்கு உண்டான அந்த ஸ்டெப்ஸ் கொடுத்துருக்காங்க. அதனால் நம்ம என்ன பண்ணணும், நம்ம இந்த எழுபது நாப் எழுபது மீட்டர் நாற்பத்தஞ்சு சென்டிமீட்டர் எழுபது நாற்பத்தி அஞ்சு, அடுத்தா இருபத்தி ஏழு மீட்டர் ஐம்பத்தஞ்சு சென்டிமீட்டர் இருபத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு, அஞ்சு அஞ்சு பத்து, ஜீரோ மிச்சம் ஒன்று, நாலு ஒம்பது பத்துக்கு ஜீரோ மிச்சம் ஒன்று, ஏழு ஒன்று எட்டு, ஏழு ரெண்டு ஒம்பது. இந்த மாதிரி மாணவர்களை இதில் கூட்ட சொல்லிடலாம். சரிங்களா? இப்போ அஞ்சு ஏழு மூணு பத்து, ஆறு எட்டு, இங்கே ஒன்று ஒம்பது, இங்கே மூணு. இப்போ இந்த மாதிரி இது பிரச்சனை இல்லை. ஆனால் இதுக்கு மட்டும்தான் நம்ம என்ன ஒன்று எழுதி தான் கூட்ட சொல்லணும். அதற்கு அடுத்தபடியாக ஆறு புள்ளி நாலு என்னன்னு பார்த்தோம்னா, ஒரு வீட்டின் முதல் தளம் உயரம் கொடுத்துருக்காங்க, இரண்டாவது தளத்தின் உயரம் கொடுத்துருக்காங்க, மொத்த உயரம் கேட்குறாங்க. முதல் தளத்தின் உயரம், இரண்டாவது தளத்தின் உயரம், மொத்த உயரம். மேலே மீட்டர் சென்டிமீட்டர்னு போட்டு மீட்டரில் மூணு பதினாறு சென்டிமீ அதே மாதிரி அடுத்ததுக்கு வந்து நாலு எண்பத்தி ஏழுன்னு போட்டு ரெண்டையும் கூட்டணும். ஏழு ஆறு பதிமூணு, மீதி ஒன்று வருமா? அப்போ மிச்சம் ஒன்று இங்கே போட்டணும். ஒன்று ஒன்று ரெண்டு, ரெண்டு எட்டு பத்துக்கு ஜீரோ, மறுபடியும் மிச்சம் ஒன்று வருது, மூணு நாலு ஏழு, ஏழு ஒன்று எட்டு. இதே மாதிரி மாணவர்கள் எழுதி போட்டு சொல்கிறோம். அடுத்து வந்து ஒரு வீட்டின் மூன்று அறைகளுக்கு தேவையான மின் கம்பிகளின் நீளங்கள் கொடுத்துருக்காங்க. அதனுடைய மொத்த நீளம் கேட்குறாங்க. முதல் அறைக்கு தேவையான கம்பியின் நீளம், இரண்டாவது அறைக்கு தேவையான கம்பியின் நீளம், மூன்றாவது அறைக்கு தேவையான கம்பியின் நீளம், மொத்த நீளம் அப்படி கூட எழுதிக்கலாம். இல்லைன்னா சுருக்கமாக கூட எழுதிக்கொள்ளலாம். மீட்டர் சென்டிமீட்டர் எழுதிக்கிறோம். நாலு ஐம்பது முதல் அறை, ரெண்டு முப்பது இரண்டாவது அறை, மூணு பதினஞ்சு மூன்றாவது அறை. கூட்டினா அஞ்சு வருது, அஞ்சு மூணு எட்டு, எட்டு ஒன்று ஒம்பது வருது, நாலு ரெண்டு ஆறு, ஆறு மூணு ஒன்பதுன்னு சொல்லி விடை வருது. இப்போ அடுத்து வந்து கழித்தல் வருது, அதுக்கப்புறம் தான். சரிங்களா?
ஒரு மீட்டர் ஐம்பது சென்டிமீட்டர் நீளமுள்ள குழாய், இதுதான் நீளமான குழாய் இருந்து ஒரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர் நீளமுள்ள குழாய் வெட்டி எடுக்கப்பட்டால் இவ்வளோ நேரம் கட் பண்ணி எடுத்துடுறோம். அப்போ மீதி இது மட்டும் எவ்வளோன்னு கேட்குறாங்க. சரிங்களா? இது மட்டும் என்ன கட் பண்ணி எடுக்கணும் அப்படின்னா கழிக்கணும். அப்போ ஒன்று ஐம்பதுலேருந்து ஒன்று இருபதை கழிக்கணும். ஜீரோவில் ஜீரோ போச்சுன்னா ஜீரோ, அஞ்சு ரெண்டு போச்சுன்னா மூணு, ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோ. அப்போ முப்பது சென்டிமீட்டர் நீளம் உள்ள குழாய் தான் மீதம் இருக்கும். இதே தான், அதே கேள்வி தான். வெட்டி எடுக்கப்பட்ட போக மீதி உள்ள குழாய் ஒன்று எண்பது ஒன்று முப்பத்தஞ்சு. அப்போ பாருங்கள், இங்கே ஜீரோவில் அஞ்சு போகாது. இதுதான் குழந்தைங்க குழப்பவே செய்வாங்க, ஜீரோவில் அஞ்சு போகுமா அப்படிங்கிறதான். அப்போ ஜீரோவில் அஞ்சு போகாது, இங்கேருந்து ஒன்று கடன் வாங்குவோம். அப்போ என்ன ஆயிடுது, பத்தாயிரம். இங்கே வந்து ஒன்று கொடுத்ததுனால ஏழு தான் இருக்கும். இப்போ பத்தில் அஞ்சு போச்சுன்னா அஞ்சு, ஏழில் மூணு போச்சுன்னா நாலு, ஒன்றில் ஒன்று போச்சுன்னா ஜீரோ. இப்போ நாற்பத்தி ஐந்து சென்டிமீட்டர் நீளமுள்ள குழாய் தான் மீதம் இருக்கும். அடுத்ததான் ஒரு மீட்டர் இருபது சென்டிமீட்டர் நீளமுள்ள குழாயிலிருந்து அறுபத்தி நாலு சென்டிமீட்டர் நீளமுள்ள துண்டு வெட்டி எடுக்கப்பட்டால் மீதமுள்ள குழாயின் நீளம் எவ்வளோன்னா ஒன்று இருபது மொத்தம் இருக்குது. இந்த நேர் கட் பண்ணி வெளியே எடுத்துடுறோம். அப்போ என்ன இருக்குது, அறுபத்தி நாலு எடுத்துடுறோம். அப்போ ஒன்று இருபது கீழே அறுபத்தி நாலு இங்கே மீட்டரில் வராது இல்லைங்களா. ஜீரோவில் நாலு போகாது. திருப்பி இங்கேருந்து ஒன்று கடன் வாங்கினாங்கன்னா பத்தாயிரம், பத்தில் நாலு போனால் ஆறு, இங்கே வந்து ஒன்று இருக்கும், ஒன்றில் ஆறு போகாது. மறுபடியும் இங்கேருந்து ஒன்று வாங்குகிறோம். இங்கே வந்து ஒன்றை கொடுத்தனால ஜீரோ ஆயிரும். இங்கே ஏற்கனவே இருக்கிற ஒன்று இருக்குது, இங்கே கடன் வாங்கிட்டு கொண்டு வந்த ஒன்று இங்கே போட்டுருவோம். இப்போ பதினொன்றில் ஆறு போச்சுன்னா அஞ்சு, அப்போ ஐம்பத்தி ஆறு, ஐம்பத்தாறு தான் மீதி இருக்கும். இதே போல தான் அடுத்த கேள்வியும். ஒன்று நாற்பதுலேருந்து எண்பத்தி மூணு கடன் வாங்க கழிக்கணும். பத்தில் மூணு போச்சுன்னா ஏழு, பதிமூணில் எட்டு போச்சுன்னா அஞ்சு, இங்கே ஜீரோ அப்படின்னு சொல்லி வரும். இதற்கு அடுத்த கணக்கு அதே மாதிரியான கணக்கு தான். ஒன்று அறுபதுலேருந்து எழுபதை கழிக்கணும். அப்போ ஜீரோ பதினாறில் ஏழு ஏழு போச்சுன்னா ஒம்பது, இங்கே என்ன வரும், மறுபடியும் ஜீரோ வரும். மீண்டும் ஒரு அதே மாதிரியான கடன் வாங்கி கழித்தல் கணக்கு. மூணில் ஒன்று முப்பத்தஞ்சு கழிக்க சொல்கிறாங்க. மூணு ஜீரோ ஜீரோ. இப்போ இங்கே ஜீரோவில் அஞ்சு போகாது, இங்கேயும் கடன் வாங்க முடியாது, இங்கிருந்து வாங்குறோம். இங்கிருந்து வாங்கினோம்னா என்ன ஆயிரும், இங்கே ரெண்டாயிரம், இங்கே வந்து பத்து வந்துடும். ஆக்சுவலாக ஜீரோ இருக்குங்களா, அப்போ பத்து வந்துடும். இப்போ திருப்பி இங்கேருந்து இங்கே ஒன்று கொடுக்கறனால இங்கே ஒம்பதாயிரம், இங்கே என்ன வந்துடும், பத்து வந்துடும். இப்போ பத்தில் அஞ்சு போனால் அஞ்சு, ஒம்பதில் மூணு போனால் ஆறு, ரெண்டில் ஒன்று போனால் ஒன்று. இதில் என்ன சொல்கிறாங்க, குழந்தைகள் வந்து அவங்களுக்கு பிடித்தமான அந்த ஐந்து அளவுகளை பெரிய அளவுகளை மேலே எழுதி, பெரிய அளவு மேலே எழுதி, கீழே சிறிய அளவு கீழே எழுதி அவர்கள் விருப்பம் போல் கழித்து விடை எழுத சொல்கிறார்கள். அந்த குழந்தைகளை அவங்க விருப்பம் போலவே எழுதி கழிக்க சொல்லிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உனக்கு பிடித்த இரண்டு பொருளின் நீளத்தை அளந்து எழுதி அவற்றின் வித்தியாசத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. புத்தகத்தின் நீளம் இருபத்தி சாரி நாற்பது சென்டிமீட்டர், பேனாவின் நீளம் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர். அப்போ நாற்பதுனா இங்கேருந்து ஒன்று கடமாங்கன்னா இங்கே வந்து வந்துடும் பத்து வரும், ஒம்பது வராது, பத்து வந்துடும். பத்து ரெண்டு போச்சு என்ன வரும், எட்டு வரும். சரிங்களா? அப்போ எட்டு வரும். அப்போ இங்கே மூணு ரெண்டு போச்சுன்னா ஒன்று. அப்போ என்ன வருதுன்னா புத்தகத்தின் நீளம் நாற்பது சென்டிமீட்டர், பேனாவின் நீளம் இருபத்தி ரெண்டு சென்டிமீட்டர், ரெண்டையும் கழிச்சா நமக்கு எத்தனை வருது? பதினெட்டு சென்டிமீட்டர் அப்படின்னு சொல்லி கிடைக்குது. அதற்கு அடுத்தபடியாக பள்ளி, கவிதாவின் வீடு, மருத்துவமனை, நூலகம், பேருந்து நிறுத்தம் கொடுத்துருக்காங்க. இதில் எந்தெந்த இடங்களுக்கு இடைப்பட்ட தூரத்தை கண்டுபிடிங்கன்னு சொல்லி கேள்வி கேட்டிருக்காங்க. கவிதாவின் வீட்டிற்கும் மருத்துவமனைக்கும் இடையே உள்ள தொ தொலைவு வந்து இரநூறு மீட்டர் வரும். கவிதாவின் வீட்டிற்கும் நூலகத்திற்கும் உள்ள தொலைவு வந்து ரெண்டு கன்சு ரெண்டை கூட்டணும். வீடு இருந்து மருத்துவமனை, மருத்துவமனையிலிருந்து நூலகம், ரெண்டையும் கூட்டினீங்கன்னா நானூறு வரும். கவிதாவின் வீட்டிற்கும் பேருந்து நிலையத்திற்கும் இடையே உள்ள தொலைவு வந்து நம்ம என்ன பண்ணலாம்னா நூலகம் வழியாக போகாமல் பள்ளி வழியாக போனால் நூறையும் இரநூறையும் மட்டும் கூட்டினாலே போதும். சரிங்களா? நூலகம் வழியாக போகக்கூடாது, பள்ளி மருத்துவமனை வழியாக போகாமல் பள்ளி வழியாக போனால் முந்நூறு மீட்டர் வரும். கவிதாவின் வீட்டுக்கு மிக அருகில் உள்ள இடம் எதுன்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் தான், நூறு மீட்டர் தூரத்தில் இருக்குது. மருத்துவமனைக்கும் பேருந்து நிறுத்தத்திற்கும் இடையே உள்ள தூரம் பார்த்தீங்கன்னா நானூற்றி ஐம்பது வருது. சரிங்களா? நானூற்றி ஐம்பது. அடுத்ததாக பார்த்தா அழிப்பான் வந்து எதில் அழைக்கலாம், எதில் கண்டுபிடிக்கலாம்னா சென்டிமீட்டரில் தான், மீட்டரில் கண்டுபிடிக்க முடியாது. கயிறு வந்து மீட்டர், பென்சில் வந்து மீண்டும் சென்டிமீட்டர் தான் கண்டுபிடிக்கணும். அடுத்து இந்த மூணு ஸ்கேல் வச்சு அளந்தோம்னா இது நாலு சென்டிமீட்டர் வருது, இதுவும் நாலு சென்டிமீட்டர் வருது, இது வந்து மூணு சென்டிமீட்டர் எட்டு மில்லிமீட்டர் வருது. சரிங்களா? அடுத்து வந்து உங்கள் வீட்டில் உள்ள இது வாட்டர் கேனோட உயரம், டிவியோட உயரம், இந்த டேபிளோட உயரத்தை நம்ம தோராயமாக எவ்வளோ வரணும், உங்கள் வீட்டில் ஒரு வாட்டர் can, ஒரு டிவி, ஒரு டேபிள் இருந்தால் அதனுடைய உயரத்தை அளந்து எழுதுங்க. அதற்கடுத்தபடியாக அந்த வீட்டில் உள்ள பொருள்களினுடைய சரியான உயரத்தை, வாட்டர் கேனோட உயரம் எவ்வளோ இருக்குது, டிவியோட உயரம் எவ்வளோ இருக்குது, அந்த டேபிளோட உயரம் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத வீட்டிலிருந்து வீட்டில் இருப்பதை அளந்து எழுதுங்க. சரிங்களா? எழுத சொல்லுங்கள். இப்போ இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ சந்திக்கலாம்.